SIZZLE treats RABIYA சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மசாலா தாங்க நம்ம ரெடி பண்ணுறோம். வீட்டிலேட்டு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அது என்ன மசாலா அப்படின்னா மட்டன், சிக்கன், பீஃப் இந்த மூணுக்கு வந்து நம்ம வந்து கிரேவியும் வைக்குவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த மசாலா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். இந்த மசாலா இப்போ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம தேவையான பொருட்களும் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து மல்லி எடுத்திருக்கேன். இந்த மல்லி எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 கிராம் இந்த மல்லி எடுத்துக்கோங்க. இந்த மல்லியை வறுத்துட்டு நல்லா வறுத்துட்டு ஒருக்க காய வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்ம வந்து வீட்டில் மிக்சியில் திரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து இந்த மல்லி 300 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரகம் எடுத்தேன். சீரகம் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 60 கிராம் சீரகம் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து சோம்பு எடுத்திருக்கேன். இந்த சோம்பு 30 கிராம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் வாசனை தூக்கலாக அப்படி அப்படி வேணும்னா ஒரு 5 கிராம் வேணால் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 30 கிராம் வந்து இந்த சோம்பு வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பட்டை. பட்டை எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 20 கிராம் பட்டை எடுத்துக்கோங்க. இந்த பட்டையை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுக்கோங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த சுருள் பட்டை தான் கிடைக்கும். எங்கள் ஊரில் இந்த பட்டை மாதிரி பெரிய பெரிய பட்டை வரும் பார்த்தீங்களா, அது எங்கள் ஊரில் கிடைக்காது. கொஞ்சம் ரேரு தான், ரொம்ப ரேரு தான். ஏன்னா எங்கள் ஊரில் ஃபுல்லாட்டு பக்கத்து ஊரில் வேணால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எங்கள் ஊரில் இந்த சுருள் பட்டை தான் கிடைக்கும். இதை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மிளகு. மிளகு எவ்வளோ எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா 50 கிராம் மிளகு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கசகசா எடுத்துக்கோங்க. கசகசா வந்து ஒரு 15 கிராம் எடுத்துக்கோங்க. நான் இது எல்லாமே வெயிட் அளவு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குறதா இந்த மாதிரி அளவில் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் வெயிட் மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வெயிட் பண்ணி இந்த மசாலா வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மசாலா வந்து ரொம்ப நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து என்ன பார்க்க போகிறோன்னா மிளகா வத்தல் பார்க்க போகிறோம். மிளகா வத்தல் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிராம் மிளகா வத்தல் வந்து நான் வந்து எடுத்திருக்கேங்க. மிளகா வத்தல் வந்து ஒரு 30 கிராம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மிளகா வத்தலை நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா காய வச்சுட்டா போதும். நம்ம உடைக்கும் போது மிளகா வத்தல் வந்து நல்லா அப்படியே துண்டாக உடஞ்சிரும் அந்த அளவுக்கு. இது பாருங்க, இது நான் காய வைக்கலை, இனிமேல் தான் காய வைக்கணுன்ட்டு இருக்கேன். அதனால நீங்கள் வெயில் இருந்துச்சுன்னா நல்லா காய வச்சு இந்த மிளகா வத்தலை எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் உங்களுக்கு வெயில் இல்லை அப்படின்னா என்ன செய்யுங்க, இந்த மல்லி வறுக்கும் போதும் கடைசியாக அந்த மல்லியோடு சேர்த்து வறுத்துருங்க. நல்லா கருகாமல் ஒன்று போல் வந்து வறுக்கணும், வறுப்பட்டுடும். ஏன்னா இந்த நம்ம ஒரு பொருளோடு சேர்த்து வறுத்துன்னு வச்சுக்கோங்களேன், மிளகாத்தூளும் சரி கருவேப்பிலையும் சரி, நம்ம நல்லா முக்கால்வாசி வறுத்ததுக்கு அப்புறம் இந்த மிளகா வத்தல் இல்லை கருவேப்பிலை போட்டு தான் சூப்பராட்டு நல்லா பொறு பொறுன்னு வறுத்துரும். நம்ம வெறும் சட்டியில் போட்டு வறுக்கும் போது ஒரு பக்கம் கறியும் ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து எப்போவுமே அப்படிதான் என்ன செய்வேன்னா, அப்படி நம்ம மிளகாத்தை வறுக்கிறதா இருந்தால் மல்லியோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துருவேன். இப்போ நம்ம இது வந்து நான் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்க போகிறேன். அடுத்து அடுத்து கல்பாசி எடுத்திருக்கேன். கல்பாசி பாருங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா இதுக்கு மேலே ரொம்ப அதிகமாக சேர்த்துன்னு வச்சுக்கிறேன் மசாலா வந்து கருத்துடும். நல்ல மணமாக இருக்கும், ஆனால் மசாலா கருத்துருச்சுன்னா நல்லா இருக்காது. அடுத்து வந்து ஏலக்காய். ஏலக்காய் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கிராம் ஏலக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். 20 கிராம் பட்டைனா ஏலக்காய் வந்து 15 கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு ஜாதிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஜாதிக்காய் வந்து ரொம்ப இதுவும் ரொம்ப பக்கம் ஒரு சின்ன துண்டு போட்டால் போதும். அடுத்து வந்து கிராம்பு எவ்வளோ எடுத்துருக்கேன்னா ஒரு 10 கிராம் கிராம்பு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. இப்போ இவ்வளோதான் பொருள் வந்து. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்று எல்லாத்தையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம அதுக்கு ஒரு காய வச்சுக்கலாம். முதல்ல நம்ம என்ன வறுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வறுக்க போகிறோம். மிளகு நம்ம வறுக்கணும். இப்போ இதுலேயே நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு எப்படி சேர்க்கணும்னா மிளகு வந்து நல்லா வறுத்து வரும். வறுத்து லைட்டாக வாசனை வரும் பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்ம சோம்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒருக்கா நல்லா கிளறிட்டு இந்த சூட்டில் வந்து சோம்பு வந்து நல்லா வறுபட்டுரும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சோம்பும் மிளகும் நல்லா வறுத்துக்கிட்டு இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ அடுத்து சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்துட்டு சீரகத்தையும் வறுத்துக்கலாம். இப்போ சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ சீரகம் எடுத்துடலாம். அடுத்து மல்லி வறுத்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா எல்லாத்தையுமே நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்பதான் நல்லா இருக்கும் மசாலா வந்து. அதுமாதிரி ரொம்ப நாள் கெட்டும் போகாது. இதை நல்லா வறுத்துக்குவோம். சிலவங்க வந்து உப்பு சேர்த்து வறுக்குவாங்க. ஏன்னா அப்பதான் சீக்கிரம் மசாலா வந்து கெட்டு போகாதுன்னு. அப்படி எதாவது நீங்க உப்பு சேர்த்து வறுக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது வந்து சீக்கிரம் நான் வந்து கம்மியாக தான் திரிக்கிறேன். எனக்கு வந்து சீக்கிரம் காலி ஆயிடும். அதனால நான் வந்து உப்புலாம் எதுவுமே சேர்க்கல. நல்லா வறுத்துக்கிடுவேன். நல்லா கலர் மாறுறதுனையும் சிவக்கிறதுனையும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா அப்புறம் மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. அதனால பாருங்க, மல்லி நல்லா வறுத்துட்டேன். இந்த பாருங்க, நல்லா சிவக்க வறுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன வறுக்க போறோம்னா ஏலக்காய், பட்டை ஏலக்காய் எல்லாம் வறுக்க போறோம். வந்து ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். கிராம்பும் ஏலக்காயும் சேர்த்துருக்கேன். அடுத்து இதோடையிட்டு கல்பாசி பட்டை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது கூடவே நான் வந்து கசகசா வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ எடுத்துடலாம். பாருங்க, இது எல்லாத்தையுமே நான் நல்லா காய வச்சுட்டேன். ஒருக்க வெயிலையும் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா பெரிய ஜாரை எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி பெரிய ஜார் வந்து இருக்குது. இதில் தான் நான் வந்து பொடி பண்ணிக்க போகிறேன். இப்போ இது நம்ம எல்லாத்தையும் எடுத்து சேர்த்து இது மொத்தமாக திரிக்க முடியாது, பாதி பாதியாக நம்ம திரிச்சுக்கலாம். இப்போ இதோடைய மிளகா வத்தலை நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம பொடி பண்ணிடலாம். எல்லாத்தையுமே நல்லா திரிச்சிட்டேன். நல்லா நைஸாக திரிச்சுக்கணும். இப்போ இதோட நம்ம என்ன சேர்க்க போறோம்னா மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் எவ்வளோ ஒரு 10 கிராம் சேர்த்துக்கிறேன் நான் வந்து. ஏன்னா பொடி மஞ்சள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து மிக்சியில் வந்து உடையாது, பொடி ஆகாது. அதனால நான் வந்து பொடி இருந்துச்சுன்னா மஞ்சத்தூள் பொடி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்க, மிக்சியில் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா எல்லாமே நல்லா கலந்துரும். அவ்வளோதாங்க. கிரேவி மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. மட்டன், சிக்கன், பீஃப் மூணுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா வித்தியாசமாக நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க. அப்படியே ஷேர் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அப்படியேட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம்.